Hello viewers, Pandian store new promo. ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க பழனி. ஏன்னா ரொம்பவே நடவடிக்கைலாம் மாறிட்டு இருக்கு சுகன்யா. அது சுகன்யா பண்ணுற ஒவ்வொரு விஷயமே வந்து அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. நீ ஏன் இப்படி இருக்கன்றாங்க. உங்கள் வீட்டில் நடத்துக்கிறவங்களாம் ஒழுங்காக இருக்காங்களா சொல்லுங்கள். அவங்க ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவங்க பண்ணுறதே பிடிக்கல. அவங்க பசங்கன்னா தான் அவங்களுக்கு இது, அதுதான் அடுத்தவங்கன்னா இது மாதிரி தான் நினைப்பாங்க இலக்காரமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சுகன்யா வந்து பழனி கிட்ட ஒரு மாதிரி மார்க்கமாகவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னடா குடும்பம் இது, கல்யாணம் பண்ணது பண்ணுச்சு, நம்ம நிம்மதியே போச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த சுகன்யா எப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இவன் நல்ல பொண்ணு இல்லைன்னு நினைச்சான், இந்த வீட்டை வந்து இந்த வீ வீட்டில் சண்டை உருவாக்கி விடுவா போல, இந்த குடும்பத்தவே ரெண்டா பிரிச்சிருவா போலயே அப்படின்ட்டுலாம் பழனி யோசிக்கிறாங்க. அப்போ வந்து கதிர், செந்தில், சரவணன் மொட்டை மாடியில் மாமா என்ன ஆச்சுன்றாங்க. டே சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்கடா, மச்சாங்கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க, என்னாச்சு சொல்லுங்க. டே இந்த பொண்ணு சுகன்யா இருக்கால்ல, அவள் என்னென்னவோ பண்ணுறாடா, அவள் பண்ணுறதே பிடிக்கல, என்ன மாமா சொல்லிட்டு இருக்கீங்க, நல்லவங்க தானே. ஐயோ நல்லவளே இல்லைடா, அவள் பண்ணுற ஒவ்வொரு டார்ச்சரையும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னடா வாழ்க்கை இது, கல்யாணம் ஆகாத இருந்திருக்கலாம் போல தோணுது எனக்குன்னு பழனி சொல்கிறாங்க. அப்புறம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட எல்லா வீ டீட்டெயிலுமே சொல்கிறாங்க. கேட்ட உடனே அவங்க மூணு பேருக்குமே பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது, இப்படிப்பட்டவங்களா அப்படின்ட்டு. என்ன பண்ண போகிறாங்க, அவங்களுடைய மாமாவுடைய சந்தோஷத்துக்காக சுகன்யா கிட்ட பேச போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.